ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லெமன் ஜூஸ் வந்து சாப்பாடு தாளிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடையில் வாங்கி பொடி வாங்கி போடுறதுக்கு நம்மளே வீட்டில் செய்யலாம். பாருங்கள், லெமன் ஒரு 5 லெமன் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்றது அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். இப்போது இந்த ஜூஸ் வந்து 10 பேருக்கு சாப்பிட்றதுக்குள்ள சாதம் நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு 1.5 கிலோ அரிசி போட்டு இது பண்ணுற மாதிரி 1.25 கிலோ அந்த அளவுக்கு வரும். அதுக்கு வந்து நம்ம ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். பெருங்காயம் வெந்தயமும் நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இது ஃபுல்லும் இதில் போட போகிறதில்ல. நான் இது வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு தீந்துருச்சு. இதை வறுத்து பொடிச்சு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவைக்கு தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு ஸ்பூன் நான் இப்போ தேவைக்கு நான் எடுத்து வச்சிடுறேன் நான். அதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்ம தாளிக்க போகிறோம், தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம், அதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஜூஸ் வந்து அந்த லெமன் காமிச்சேன் பாருங்கள், 5 லெமன், பெரிய பெரிய லெமன் ஆனதுனால 5 லெமன் போட்டிருக்கேன். இல்லைன்னா சின்ன குட்டி லெமன்னா ஒரு 8 லெமன் வேணும். அந்த ஜூஸ் பாருங்கள், எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 1.5 ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதிலே நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுமார் நமக்கு தெரியும் இவ்வளோ வேணுங்கிறது. அந்த லெமன் நான் உப்பு போட்டு வச்சுருவோம். பாருங்கள், வந்து இந்த நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு தாளிப்புக்கு பாருங்கள், இஞ்சி நல்லா ஒரு பெரிய துண்டு எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலை வந்து வறுக்காத நிலக்கடலை, இது வந்து நான் ஒரு 50 கிராம் இருக்கும். இது வந்து 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் அதே மாதிரி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாவும் ஒரு 4 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நிறைய எடுத்து வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அதே மாதிரி ஒரு உருண்டை மிளகா, குண்டு மிளகா வந்து ஒரு 5 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறக்குள்ளது தான். இந்த பொடியும் எடுத்து வச்சுருக்கேங்க, தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான் அது. இது எல்லாமே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு போகிறோம். நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் சிக்கு வாசம், அந்த எந்த வாசமும் இல்லாமல் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு மாதம் எடுத்து வச்சாலும் கெட்டு போகாது. பாருங்கள், நல்லா 100 நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து கிளறும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் நம்ம கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு எல்லாம் போட்டுடலாம். அதில் எடுத்து வச்ச நிலக்கடலையும் போட்டுருவோம். நல்லா வறுபடட்டும். நிலக்கடலையெல்லாம் அப்படியே எண்ணெயிலே வெடிக்கும், நல்லா ஃப்ரை ஆகும். அதுலேயே மாதிரி வறுபட்டுட்டு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, வர மிளகா இதெல்லாம் நம்ம அதில் போட்டுடலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், கோல்டன் கலரில் வருது. எடுத்து வச்சுருக்க இஞ்சியும் போட்டுருவோம். வர மிளகா, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா ஒரு வறுத்து விட்டுட்டு அந்த காஞ்ச மிளகா, ஒரு குண்டு மிளகாயும் போட்டுடலாம். முந்திரி பருப்பையும் போட்டுருவோம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும், முருகி வரும் அப்படியே. ஈஸியான வேலை தான். ஆனால் நம்ம காலையில் பரபரன்னு பறக்கிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு, ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம காலையில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. டக்குன்னு ஒரு நேரம் காய்கறி இல்லை, என்னாது ஒன்றும் பண்ண முடியலங்கும்போது நம்ம இந்த ஜூஸ் ஃப்ரிட்ஜில் இருந்தால் சாதத்தை மாத்திரம் வடிச்சிட்டு அதில் போட்டு இலக்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். இந்த பெருங்காயம், வெந்தயம் வறுத்து பொடிச்ச பொடியும் அதில் நான் போட்டுட்டேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா இதானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸ் அதில் ஊற்றிடுவோம். லெமன் ஜூஸு கசக்கவெல்லாம் செய்யாதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இந்த கடையில் வாங்குகிற பொடிக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். டக்கு டக்குன்னு போய் அந்த கடையில் 5 ரூபா பேக்கெட், 10 ரூபா பேக்கெட் வாங்கிட்டு வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு, அது வாங்குறதுக்கு ஒரு ஆள் போகணும். ஆனால் இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா டக்குன்னு 2 ஸ்பூன் எடுத்து போட்டு ஜூஸாக எடுத்து போட்டு நம்ம போட்டு சாதத்தில் போட்டு இலக்கிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும், 2 கொதி நல்லா வரட்டும். நல்லா கொதித்து அந்த கொஞ்சம் பச்சை வாசமெல்லாம் போகட்டும், லெமனோட அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். ஒருத்தர் லெமன் புழிஞ்சு வச்சா கசக்குன்னுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா நம்ம தேவை வரும்போது டக்குன்னு எடுத்து கலக்கிக்குவேன். பழைய சாப்பாடு நம்ம மொதல் நாள் வச்ச சாப்பாடே ஒவ்வொரு நேரம் வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் அப்போ சாப்பாடு நல்லாயிருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா நைட்டு ரொம்ப சாதம் மீந்து போச்சுன்னா கூடி யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா நம்ம சாப்பாடு ஜாஸ்தி வச்சு பாக்கி வந்துடும். அந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம வந்து என்னடா இவ்வளோ சாப்பாடு என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்ருப்போம். அப்போ நைட்டு சாதம் பாக்கி வரும்போது அந்த சாதத்தில் என்ன பண்ணலான்னா நம்ம இதை வந்து இந்த சாறை ஊற்றி இலக்கி அப்படியே அமுத்தி வச்சிட்டோம்னா புளி சாதம் மாதிரி நல்லா கட்டு சோறு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அமுத்தி வச்சுட்டு காலையிலும் கூடி நம்ம டிஃபனாக அதை சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இது வந்து நல்ல யூஸ். இது நம்ம செஞ்சு வச்சோம்னா ரொம்ப நல்ல யூஸ் இது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.